أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
الحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خذ بيدي قلة حيلتي أدركني يا شفيع المذنبين. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحيي الدين عبد القادر جيلاني رضي الله تعالى عنه شيخا ومرشدا. اللهم صل على رسولك سيدنا نبينا وحبيبنا وشفيعنا محمد وبارك وسلم عليه. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك وعبدك محمد رسول الله صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك وعبدك محمد رسول الله صلى الله عليه وسلم.
அருளாளனே, அன்பாளனே, மன்னிக்கும் ஆண்பாளனே, மாபெரும் கருணையுள்ள ரஹ்மானே, யா ஹய்யு யா கையுமானவனே, யா அல்லாஹ், இதோ இந்த சபையை உன்னால் அங்கீகரிக்கப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட சபையாக நீ ஆக்கி அருள் புரிவாயாக.
ரப்பே ரஹ்மானே, இந்த சபையில் எங்களை கூட வைத்த ரப்புல் ஆலமீனே, எங்கள் உயிரான உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் எங்களது குற்றங்கள், எங்களது பெற்றோர்கள், எங்களது ஆசிரியர்கள், உலகில் உள்ள ஒட்டுமொத்த மனிதர்களது குற்றங்களை மன்னித்து மறைத்து நீ அருள் புரிவாயாக. ரப்புல் ஆலமீனே யா அல்லாஹ், எங்கள் உயிரான உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உண்மையான நேசத்திற்குரிய தொண்டர்களாக, முஃமின்களாக எங்களை நீ வாழ வைத்து அருள் புரிவாயாக. ரப்புல் ஆலமீனே யா அல்லாஹ், இதோ இங்கு உன்னை நேசித்த உன்னுடைய ஹபீபின் மீது உண்மையான நேசத்தோடு இங்கு பேசிய பேச்சுக்கள் அனைத்தையும் உள்வாங்க வைத்த ரப்பே, அதன் பிரகாரம் எங்களை வாழ வைத்து நீ அருள் புரிவாயாக. ரப்புல் ஆலமீனே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழும் காலங்களிலே பிற மனிதர்களும் பிற மதத்தவர்களினுடைய மனிதர்களும் எங்களை பார்த்து இவர்களெல்லாம் உண்மையான மனிதர்கள், இவர்களெல்லாம் உண்மையான முஸ்லிம்கள் என்று சொல்லும் அளவுக்கு, பாராட்டும் அளவுக்கு உண்மையான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசத்திற்குரிய உம்மத்தினர்களாக நாங்கள் வாழும் பாக்கியத்தை ரப்பே எங்களுக்கு நீ தந்த அருள் புரிவாயாக. ரப்புல் ஆலமீனே யா அல்லாஹ், இதோ இந்த மாபெரும் மீலாது பெருவிழா நடைபெறுவதற்கு பொருளால் உடலால் யாரெல்லாம் என்னென்ன வகையிலே எல்லாம் நீ உதவி செய்ய வைத்தாயோ ரப்பே, அதுபோல் இங்கு இருக்கக்கூடிய எங்கள் அனைவர்களுக்கும் இது போன்ற பாக்கியங்களை ஒவ்வொரு நாட்களிலும் எங்களுக்கு நீ தந்து அருள் புரிவாயாக. ரப்பே, இங்கு இருக்கக்கூடிய பெரியோர்கள், வாலிபர்கள், சங்கைக்குரிய உலமாக்கள், பாசத்திற்குரிய தாய்மார்கள், சகோதரிகள் அனைவர்களது உள்ள கிடங்கில் கிடக்கக்கூடிய எண்ணத்தை நீ அறிந்தவன். எங்களது ஹலாலான எண்ணங்களை, நாட்டங்களை ரப்பே நீ நிறைவேற்றி தந்து அருள் புரிவாயாக. ரப்புல் ஆலமீனே யா அல்லாஹ், ஒவ்வொரு ஆண்டும் இன்ஷா அல்லாஹ் இது போன்று சையதினா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பள்ளிவாசலில் மாபெரும் மீலாது பெருவிழா வருடம் வருடம் மட்டுமல்ல, ஒவ்வொரு மாதங்களிலும் வாரங்களிலும் ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் நடப்பதை கொண்டு நாங்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேருக்கு நேராக அடிக்கடி சந்தித்து சலாமும் சலவாத்தும் சொல்லும் பாக்கியத்தை ரப்பே எங்களுக்கு நீ தந்த அருள் புரிவாயாக.
ரப்புல் ஆலமீனே யா அல்லாஹ், நாங்கள் வாழும் காலங்களிலே உன்னை அஞ்சியும் உன்னுடைய ஹபீபான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு காட்டித் தந்த உண்மையான ஒழுக்க மாண்புகளையும் கடைபிடித்து வாழும் பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இதோ இங்கு நடைபெற்ற இந்த மீலாது பெருவிழா நிகழ்வை நீ ஏற்றுக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின்
இது எல்லோரும் கொஞ்சம் எஞ்சி நடக்கும்.
உலமாக்கள்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. யாநபி பைத்து ஓதி முடிச்சு இன்ஷா அல்லாஹ் உலமாக்கள் எல்லாம் முன்னாடி வாங்க. எல்லா உலமாக்கள் வந்துருங்க, முன்னாடி வாங்க.
யா நபி
சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும். بدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قط يا وجه السرور.
أنت شمس أنت بدر
أنت نور فوق نوري، أنت إكسير وغالي، أنت مصباح صدوري. يا حبيبي يا محمد يا عروس الخافقين، يا مؤيد يا ممجد يا إمام القبلتين.
من رأى وجهك يسعد يا كريم الوالدين، حولك الصافي المبارك وردنا يوم النشور.
أنت غفار الخطايا والذنوب الموبقات، أنت ستار المساوي ومقيل العثرات.
يا ولي
الحسنات يا رفيع الدرجات، كفروا عني ذنوبي واعف لي عن سيئاتي.
عالم السر وأخفى مستجيب الدعوات.
ربي ارحمنا جميعا بجميع الصالحات.
لا إله إلا
الله، لا إله إلا الله، لا إله إلا